Hello all, welcome back to my channel Happy Vibe Family. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான முலாம்பழம் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். முதல்ல முலாம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் நடுவில் இருக்க சீடு எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற ரெசிபி முலாம்பழம் ஐஸ்கிரீம், அதாவது Stuffed muskmelon kulfi. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். சீடு எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஃப்ளஷை இப்படி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஃப்ளஷ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா சுகர் கூடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வேறு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 10 பிஸ்தா, 10 பாதாம், ஒரு 6 ஏலக்காய், அதோட தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட பேஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அந்த muskmelon நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஐஸ்கிரீம் பேஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாதாம், பிஸ்தா, இந்த ஏலக்காய் பொடியில் கொஞ்சமாக எடுத்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்புறம் மேலே கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் பொடியை தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போது நான் ஏர் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக கிளிங் பேப்பர் எடுத்து நல்லா டைட் பண்ணிக்கிறேன். ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹோல் நைட்டுமே நீங்கள் ஃப்ரீசர்லேயே விட்டுருங்க. நம்மளோட ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஐஸ்கிரீமு. muskmelon ஃப்ளேவரோட இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஸ்டஃப்டு மேங்கோ குல்ஃபியும் ஸ்டஃப்டு ஜாக் ஃப்ரூட் குல்ஃபியும் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது Stuffed muskmelon குல்ஃபியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே கார்னிஷ்காக சாக்லேட் சிரப் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பைட் வைக்கும் போதே அந்த ஃப்ரூட்டோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த அமேசிங்கான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தது எடுத்து வச்சுருந்த முலாம்பழத்தை நம்ம சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃப்ளஷ்ஷை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருந்த ஃப்ளஷ்ஷை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட நான் ஒரு கிளாஸ் பாலும் இனிப்பு சுவைக்கு தேவையான ஹனியும் ஐஸ்கிரீமும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஹனி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்மளோட மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணியாச்சு. நான் கொஞ்சமாக சப்ஜா விதை ஊற வச்சுருந்தேன், அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நான் ஐஸ்கிரீம் தான் ஆட் பண்ண போகிறேன். இது நான் ஹோம்மேடாக தயாரித்த ஐஸ்கிரீம் தான். நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான முலாம்பழம் மில்க் ஷேக்கும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு சூப்பரான 2 முலாம்பழம் ரெசிபி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க முலாம்பழத்துக்கு. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.